வணக்கம் MKPT 36 நண்பர்களே, புதுக்கோட்டை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுக்கோட்டை வந்து இன்று தனி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது புதுக்கோட்டை வந்து இன்றைக்கி மாநகராட்சி ஆயிடுச்சு. பெருமைக்குரிய விஷயம். இந்த மாநகராட்சியை நான் வந்து ஆக்குனது வந்து திராவிட மாடல் அரசு, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஆக்கியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து புதுக்கோட்டைக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய தொடர்பே இருக்குது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டமாக அறிவித்ததே வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே பெரிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக இருக்கக்கூடிய நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்து கலைஞர் அவர்கள் மன்னர் ராஜகோபால தொண்டைமான்கிட்டருந்து வாங்கி அதை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக அறிவித்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அங்கே ஒரு திருவுருவச் சிலையும் வந்து டாக்டர் கலைஞர் அவர்களால் நிறுவப்பட்டது. இந்த மாவட்டத்துக்குன்னு எம்பி தொகுதி கிடையாது. 4 மாவட்டத்தை சேர்ந்த எம்பிக்கள் தான் வந்து இங்கே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாவட்டத்துக்கான தனி எம்பி திமுக வந்து மாநிலங்களவை மூலமாக மதிப்புக்குரிய எம் அப்துல்லா அவர்களை வந்து நியமித்தது. இது மட்டும் இல்லாமல் கலைஞர் கல்லூரி, அப்புறமா வந்து கல்வியல் கல்லூரி, இன்னும் நிறைய வந்து நலத்திட்டங்களை புதுக்கோட்டை மாவட்டத்துக்குன்னு செயல்படுத்தி இருக்கிறாங்க. உண்மையாலுமே வந்து திமுக திராவிட மாடல் அரசுடைய இது வந்து ஒரு பெரிய மகத்தான சாதனை தான் வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது.